Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. Biryani செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸ் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் உடனடியாக நம்ம பிரியாணி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம், ஒரு பிரியாணி இலை போட்டுக்கலாம், ஒரு பட்டை துண்டு போட்டுக்கலாம், ரெண்டு அன்னாசி மொக்கு போட்டுக்கலாம், ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம், கிராம்பு ஒரு நாலஞ்சு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி இதில் கொட்டி வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம பிரியாணிக்கு போடையில் நம்ம வதக்குறோம்ல, அதை வந்து நல்லா பொன்முருகலாக வதக்கணும். நம்ம எந்த அளவு வதக்குறோமோ அந்தளவு பிரியாணியோட வாசனை வந்து தூக்கி கொடுக்கும். இதில் பிரியாணியில் முக்கியமாக வந்து பட்டை கிராம்பு இதெல்லாம் வதக்கின பிறகு வெங்காயத்தை நல்லா முருக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் பிரியாணிக்கு வதக்கணும். இந்த வாசனை தான் வந்து நம்ம பிரியாணிக்கு ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு இது. அது நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வதக்கினோம்னா அது வந்து அந்த அந்த பாட்டத்தில் வந்து அப்படியே ஒட்டிடும். அந்த பேனில் வந்து அடியில் ஒட்டி இருக்கும். அப்போ தான் அது வந்து கரெக்டாக வந்து வதக்கிட்டோன்னு அர்த்தம். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது பிரியாணி செய்கிறதுக்கு. அடுத்தது புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, ஒரு நாலு முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு புதினா, கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு நாலு முந்திரி பருப்பு, ஒரு நாலு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி அந்த ம கலவையும் தூக்கி இதில் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளியை வந்து அரைச்சி அதையும் தூக்கி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வாசனை போகணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் மற்ற பொடிகள்லாம் நம்ம போட போகிறோம். இந்த பிரியாணி மிக்ஸ் வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப வந்து உபயோகமாக இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் யார் கெஸ்ட்டு வந்தாலும் உடனடியாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பிரியாணியை ரெடி பண்ணிடலாம். இந்த ரெடி மிக்ஸை வந்து நீங்கள் நல்ல ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் தனியா பொடி போட்டுக்கலாம். biryani masala பொடி நான் இது வந்து வீட்டிலே தயாரித்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்பு பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். சீரக பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த பொடிகளோட வாசனை தான் பிரியாணிக்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு கால் டீஸ்பூன் biryani masala போட்டுக்கலாம். அதாவது ஏலக்காய், கிராம்பு, பட்டை இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதாவது எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் அதை வதக்கிக்கணும். அவ்வளோதாங்க, உங்கள் பிரியாணி மசாலா ரெடி ஆகிடுது. சிம்மில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த ரெடிமிக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து டின்னர் பண்ணணுன்னா கூட ரவையை வறுத்துட்டு இந்த கொஞ்சம் கேரட் பீன்ஸை வெட்டி போட்டுட்டு அதில் இந்த மசாலாவை ஒரு ஸ்பூன் போட்டுட்டு பிரியாணி பண்ணிங்கன்னா Rava briyani ரொம்ப நல்லா குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இது எப்போதுமே செஞ்சு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க ஒரு பாட்டிலில். எனி டைம் நம்ம விரும்புகிற மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதில் இதில் நம்ம வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். தேவையான காய்கறியை வந்து நெய்யை விட்டு வதக்கிட்டு இந்த மசாலாவில் ஒரு ரெண்டு ஸ்பூனை போட்டுட்டு ஒரு கப்பு ரைஸோ அல்லது ரவையோ இல்லை வேறு சிறுதானியங்களோ எதை வேணாலும் நீங்கள் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அவல் பிரியாணி செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் தண்ணி, அதாவது ஒரு கப்பு தண்ணியை விட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விடுங்க. ரொம்ப நாளைக்கு ஊற விட வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு ஊறினோடனே அதை வந்து வடிகட்டி தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக அவல் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அடுத்தது கேரட்டு பீன்ஸையும் பொடியாக நறுக்கி அதில் கொட்டி வதக்கிக்கிறேன். ஒரு அஞ்சே நிமிஷம் தாங்க அவல் பிரியாணி ரெடி ஆகிடுது. இதை நல்லா வதக்கிட்டு நான் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு விட்டுக்குங்க. இப்போ நான் ஒரு கப்பு அவல் போட்டதுனால ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இந்த மசாலாவில் ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட போட்டுக்கோங்க, ஒரு நாலு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா அப்படியே வதக்கிக்கலாம். நல்லா இந்த கேரட்டும் பீன்ஸும் வேகிற வரைக்கும் வதக்கிக்குங்க. இது நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம இப்போ இதில் வந்து ஊற வச்ச அவலை போட்டு அப்படியே பெரட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போது நல்லா வெந்துருச்சு கேரட்டும் பீன்ஸும். இப்போ அவலை வந்து நல்லா தண்ணியில் வடித்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து போட்டுடலாம். அவலை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம அவல் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
ரெண்டே நிமிஷத்தில் அவல் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப உபயோகமாக இருக்கும். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானே அமுக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் அப்பப்போ போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.